அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு. தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்கிறார். குரு சப்தமஸ்தானத்தில் அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு. இதில் உங்கள் ராசியான விருச்சக ராசி உள்ளதா, விருச்சக ராசிக்கு எப்படி என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார். ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசியில் வலுவாக அமரப்போகிறார். அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த இடங்களிலேயே மிக வலுவாக ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. இதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக அமரும் போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர் வழியில செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறார். அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதல் ராசியாக இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னி ராசிதான். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். குரு ஒன்பதில் என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருவது அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இரண்டாவது மிக முக்கியமான ராசியாக பார்க்கப்படுவது கடகராசி. அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகி உறவுகளுக்கிடையே பலம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது. அடுத்ததாக மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு விலகி தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் அமர்வதால் எண்ணிலடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நான்காவது இடத்தில் பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனியாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக கொண்டே செல்லக்கூடிய பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. சனி ஒருவரை தவிர மற்ற மூன்று கிரகநிலைகள் பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போன்று இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஐந்தாவது ராசியாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுப்பெறுகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அமோகமாக நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும், ஆறாவது ராசியாக கும்பராசிக்கு சுகஸ்தானத்தில் நுழைவதால் மூன்றாம் இடமான சகாயஸ்தான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜென்ம ராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது, அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது.
எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு. அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய இடத்தை பொறுத்து நல்ல மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு அது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விலக்கி கொடுப்பார். உதாரணமாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தான். ஒருவருடைய ஜனனகால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். பௌர்ணமி வேளையில் குருவிற்கு நிகரான பலனும் அமாவாசை வேளையில் சனிக்கு நிகரான தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே என்னை தவிர மிக துல்லியமாக ஜாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை, என்னால் மட்டும்தான் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவ கிரகங்களிடம் சொல்லுகிறார். ஆனால் நவ கிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம், அது எப்படி சாத்தியம் என்று ஒரு வினாவை எழுப்புகிறார். உடனே என் மீது சந்தேகமா? உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன், ஏதாவது ஜாதகத்தை கொடுங்கள், அதை நான் துல்லியமாக கணித்து சொல்கிறேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கிறார். அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன், இந்த ஜாதகத்தின்படி இந்த குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே தன்னுடைய ஆயுள் காலம் முடிகிறது. சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய வேளையில் ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த குழந்தை இறக்கப் போகிறது. அந்த பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில் கம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போக போகிறது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கிறார். இதை கேட்ட குரு, சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய தருவாய் வந்தது. அப்போது சந்திரன் வந்து இன்னும் சில மணி நேரங்கள்ல கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தை இறக்க போகிறது, பாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியாக நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட, குரு மறுமொழியாக சந்திரனிடம், இல்லை எனக்கு வர்றதுக்கு மனமில்லை, ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல பல நிகழ்வுகள் நடக்கிறது, மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தையே இறக்கப் போகிறது என்று நீ சொல்கிறாய், அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது, நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல, சந்திரனோ விடாப்புடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன், ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கல, நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அது சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு இருந்தீங்க, அதனால நீங்க வந்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்க குருவோ மறுமொழியாக, நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதனால ஏதாவது விளைவு வந்துருச்சுன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு கேட்க, எது வந்தாலும் நானே ஏத்துக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு குருவை கூட்டிக்கிட்டு சந்திரன் அந்த குழந்தை இறக்கக்கூடிய இன்னும் பத்து பதினைந்து நிமிடங்களில் இறக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டிலின் மீது உயரம் பற்றாமை இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாட்டப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று வருகிறது. அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டில் மாடியில் விழுகிறது. மாடியிலிருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும்போது அந்த குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்து அடைகிறது. பிறகு அந்த கம்பி வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழிறங்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த பாம்பு. குழந்தை தூங்கி விழித்து கொண்டால் விளையாடட்டுமே என்று பிரிக்கோள் வைத்து அதில் பொம்மை மாட்டி விட்டிருந்தன. ஆனால் அந்த பொம்மை அறுந்து கீழே விழுந்து விட்டது. அப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த பிரிக்கோளின் மீது வந்து விழுகிறது. குழந்தை விழித்து அந்த பாம்பு பிரிக்கோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கிறது. இதை பார்த்த சந்திரன் குருவிடம், இன்னும் சில வினாடிகள்ல நிமிடங்கள்ல அந்த குழந்தையின் உயிர் போக போகிறது. இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான், ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்கப் போகிறதே என்று சொல்ல, அந்த குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுத்தி இறங்கிய பாம்பு திடீரென இந்த தொட்டிலை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகில் இருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த மரத்திற்கு அடியில் சென்று விழுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி. எப்படி இது சாத்தியம், நான் கணித்தது தவறாகவே முடியாதே என்று குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கிறார். அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான யோகமும் இல்லை, இந்த குழந்தை பிழைப்பதற்கான வாய்ப்பே சாத்தியமே இல்லையே என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கிறார். அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கிறார். மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும், ஆனால் அதுவும் உயிர் பிழைத்து விட்டது என்ற குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி, இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்த வழியுமே கிடையாது, குரு பார்வை கூட இல்லை, எப்படி இந்த குழந்தை பிழைத்தது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார், கடைசியாக என்ன சொன்னாய் என்று கேட்க சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல, ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று குரு சொன்னார். அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகிறது, குருவின் பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்து கொண்டு குருவின் பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயுள் மட்டுமல்ல, அந்த பாம்பு என்ற ஜீவராசியின் ஆயுளையும் நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறார். இதைதான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் தவிடுபடியாகும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மீன ராசி மூன்றாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும். அதே போன்று ஆறாம் இடமாகிய தனுசு ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. பாக்கியஸ்தானம் பொதுவாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானமாகிய பத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவை. மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வெற்றிருக்கின்றன. ஆனால் ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் குருவின் சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் விலகும். இருந்தாலும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசியான முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு வருவது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவினுடைய இந்த மாறுதல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டக சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அடியோடு விளக்குவதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். குரு கலஸ்தரஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் திருமண பாக்கியம் மங்களகரமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எப்பேற்பட்ட வாய்ப்புகள் விருப்பங்கள் இருந்தாலும் அவை பூர்த்தியாவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பது ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மூன்று மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக பதிகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் தகர்த்தெறியப்படும். அதிலும் ஜென்ம ராசிக்கு குருவின் சுப பார்வை பதிவதால் வாழ்வில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைகளை கூட சாதாரணமாக கடந்து செல்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிட்டும். சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, புதிய வேலை வாய்ப்பு மற்றும் புதிய தொழில் ரீதியான முயற்சி என எதுவாக இருந்தாலும் மிக சிறப்பாக வெற்றிகரமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளை மிக சிறப்பான முறையில் கையாண்டு நீங்கள் நினைத்ததை விட உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதைவிட குரு பகவானின் சுப பார்வை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிவதால் லாபம் உயர்ந்து கொண்டே செல்லும். படிப்படியாக லாபம் உயர்வது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை என அனைத்திலும் மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நீங்கள் நினைத்தபடியே கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அற்புதமாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி சரியான முறையில் செய்து முடிக்கலாம். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு, சுப நிகழ்வு, திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அவற்றை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. புத்திர பாக்கியமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.